போது தன் உயிர்களை எல்லாம் படித்து தங்கச்சி மணிகளை அழைத்துக் கொண்டு எம்பெருமா மாயவன் இளம் அரவணையும் தலை மரபாக அந்த வீரமலக்காட்டிலே அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்திலே அரண்மனையிலே இருக்கும் தங்காளுக்கு எப்படி அன்னமார் மாண்டது தெரியும், அவர்களுக்குத்தானே நாம சொப்பனத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி அப்ப சொப்பனத்தை உண்டாக்கினார் எம்பெருமா மாயவன். இந்த சொப்பனத்தை உண்டாக்கிய போது எங்கள் அங்கம் பெருமை தனிமையில்தானே அந்த தூங்கி எழுந்தாரே தூங்கி எழுந்தாரே யோகேனா கண்டேனு யோகேனா கண்டேனு
ஏய் ஆ அங்க தூங்கி எழுந்தாங்க தூங்கி எழுந்தாளா
அண்ணா மரங்கச்சி அருங்கிலியும் பொழுது
துரியகன கண்டிருந்தேன் துரியகன கண்டாரே
அப்படியாரி எழுந்தாரே அண்ணனுக்கு ஆபத்தென்றுதானே எழுந்து ஐயோ அடி சேடிகளா எம்பொருவை அண்ணமார்கள் தானே இந்த பண்ணி இன்னும் போனவக்கோ அவிய குப்பாடு வந்து நேர்ந்துதடி அவிய கொம்பேனு போனவக்கோ கோழைக்காரம்மா
அடியே ஆ நேர்ந்தடியே
கணவார்கள் மாண்டு மடிந்து விட்டார்களே, நான் என்ன செய்வந்த என்று சொல்லி நான் இந்த பத்தினியாக பத்தினியாக
அடியே ஏய் பத்தினியும் கண்டகனா
செடியால பலதோறும் போகாது பலதோறும் போகாது
பத்தினிய கண்டகன பத்தினியும் கண்டகனா
ஆமாம் கண்டகனம் பத்தினியும் கண்டகனம்
செடியால பழுதொரு நாள் போகாது பழுதொரு நாள் போகாது.
ஐயோ நான் உத்தமியா கண்டகனா செடியா இன்னைக்கு ஊசி மூணு யாரடி ஊசி மூணே
அம்னி ஆயாது
எங்க அண்ணமார்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிதங்காயி முத்து போல் கண்ணீர் முகத்தோட கோர விட்டு பகலம் போல் கண்ணீரே வளவானே.
ஏய் அடியே ஆ ஆ ஆ போற விட்டு
உள்ளூர் தெக்கால தோட்டம் காளிமுத்து கவுண்டர் என்கின்ற புண்ணியவான்கள்
ஆ ஆ
அன்பு காணிக்கையாக கொடுக்கக்கூடிய சன்மானம் நூறு ரூபாய்.
நூறு ரூபா
அவங்க வேறு விளங்கோனும் இரவியும் என்று தங்கால் அழுகும் போது, அம்மணி தங்காயி, நீங்க அழுக வேண்டாம்.
ஐ ஆ அழுக வேண்டாம்.
உங்க அண்ணமாரை ஜெயிக்க யாரும் கிடையாது.
ஆ
உங்க அண்ணமார்கள் வல்லச்சமத்தன் அல்லவா, உங்க அண்ணமார்களுக்குத்தானே ஒருபோதும் ஆபத்து வராது என்று சொன்னார்.
ஆமா. ஐ ஆ
அது சேடிகளா, எங்க அண்ணமார் வல்ல சமத்தன் தான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ ஆ
ஆனால் வல்லவனுக்குண்டு வழுக்குப்பாரு, ஆனைக்கும் அடிச்சிருக்கும்னு சொன்னது போல எங்க அண்ணமார் மாண்டு மடிந்ததா கனவு கண்டிருக்கிறேன்.
ஆ உண்மை. ஆ
நான் கண்ட கனவுதானே இதுவரையிலும் ஏந்தி உத்தமையா கண்ட கனவு ஊசி மூட சாயாது, பத்தினியா கண்ட கனவு பலதொரு நாளும் போனதில்லை.
ஆ ஆ போகாது.
கண்ணமார் மாண்டுட்டாங்களே அப்படின்னு அழுகும் போது,
அம்மி. ஆ
கவலைப்பட வேண்டாங்க அம்மணி, வாருங்கள்.
ஆ
உங்க அண்ணமாருக்கு ஆபத்துன்னு சொன்னா
ஆ
அடையாளம் சோதனைகள் வச்சுட்டு போயிருக்கிறாங்க, போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு போலாம் வாங்கன்னு அரண்மனையிலிருந்து அழைக்கும் போது எங்க வெங்காயானவர் அரண்மனையில இருந்து வெளிமுகமாற போது அந்தமார் ஆட்சியிலே காகம் பறக்காது கரிக்குருவி ஓடாது, சிட்டு பறக்காது சிறு குருவிகளோடா அன்னமார் மாண்டும் அணிந்தார் என்கிற போது அந்த வடநாட்டு மாளிகை தங்காளுக்கு முன்னால
பார்க்கலாம். ஐ ஆ ஆ ஓடாது. ஐ ஐ
சிட்டு பாராதீனிலே சிட்டு பாராதீனிலே
நாட்டிலே சித்துப்பாரா நாட்டிலே
சிட்டு பறக்குறடி திருக்குருவியோடு அங்கே
அடியே இந்த சிட்டு பாரா நாட்டிலே சிட்டு பாரா நாட்டிலே
பொன்னி வளநாட்டினிலே பொன்னி வளநாட்டினிலே
சிட்டு பறக்கு அடி சிட்டு பறக்கு அடி.
காகம்பராட்டினிலே. தேடிகளா, ஐயோ நைக்கு காகம் பறக்குதடி கரிக்குருவியோடு போம்.
ஆஹா அடியே இந்த ககம்பரா நாட்டிலே ககம்பரா நாட்டிலே
கேளுங்கடி தெரியலாம், கேளுங்கடி தெரியலாம்.
எனக்கு காகம் பறக்கு அடி கறிக்குருவி ஓடுதடி.
பார்த்தீர்களா, எங்க அண்ணவார் சொன்னவர் யாரும் உயிரோடு இருக்கவரையிலும் இங்கே காகம் பறக்கிற கரிக்குருவியோடு எங்க அண்ணனுக்கு ஆபத்து நேர்ந்தது என்கிற போது இன்னைக்கு காகம் பறக்காச்சு.
அடியே ஆ ஐ
சேடிகளா, அரண்மனைக்கு முன்னால காரி குருவி ஓடுதாரி இந்த சித்தும் பறக்குது அம்மா திருக்குருவி
ஐ ஓடுதம்மா.
என்ன அழுகும் போது வாருங்கள் அரண்மனையில போய் அடையாளத்தை பார்க்கலாம் வாருங்கள்.
ஐ ஆ பார்க்கலாம்.
அந்த வச்ச அடையாளம் சோதனை வந்து பார்க்கிற போது அண்ணமாருக்கு ஆபத்து நேரவில்லை என்றால் வச்ச அடையாளம் அப்படியே இருக்கும்.
ஆ ஆ இருக்கு.
அண்ணனுக்கு ஆபத்து நேர்ந்ததும் மெய்யானால் இந்த அடையாளம் எல்லாம் மாறி இருக்கும்னு எங்க அண்ணன் சொல்லிட்டு போனாங்களே.
ஆ ஆமா.
வாங்க போய் பார்க்கலாம்னு பார்க்கிற போது எங்க வெங்காய்க்கு தானே தேங்காய் இருக்கு.
ஐ ஏ
அரண்மனையில திருவேலக்கு மங்கினிக்கு, தங்களுக்கு திருவேலக்கு மங்கினிக்கு,
திருவழக்கும் மங்கிருக்கியா தங்கத்துக்கு திருவழக்கும் மங்கிருக்கியா
அண்ணன் வச்ச அடையாளம் மாங்காய் இருக்கு.
தங்கமே
அரண்மனையாள மணி வேலக்கு மங்கினிக்கு, மணி வேலக்கு மங்கினிக்கு.
மணி விளக்கும் மங்கிருக்கியா மணி விளக்கும் மங்கிருக்கியா ஐயே
ஏடியா ஐயோ எனக்கு செம்பு சலங்கோரஞ்சு
அம்மணி
சேர்த்தி வச்ச சந்தனம் கொணந்து அடி, எனக்கு இந்த சந்தனம் கொணந்து அடி.
இந்த சந்தனம் கோணது அடியா சந்தனம் கோணது அடியா
எங்க அண்ணன் வச்ச அடையாளத்தை பார்க்கிற போது எனக்கு இந்த கண்ணாடி மங்கு சாடி.
அடியே
இந்த அருமனையால கனிவான மணி நிக்கி, கனிமான மணி நிக்கி.
இந்த கனிமாலை வாடி இருக்கியா கனிமாலை வாடி இருக்கியா
ஐயோ அண்ணா, இப்படி மாட்டிட்டீங்களே அண்ணா, நான் என்ன செய்வேன் விலங்காயி, எனக்கு எங்காரு உனையும் அண்ணா, என்னை ஆதாரிக்காருங்க அண்ணா, என்னை ஆதாரிக்காருங்க அண்ணா
தங்கமே தங்கமே எம்பரங்கர்களா என்னையாரிக்கோ அருங்கண்ணா.
என்று தங்காய் அழுகும் போது கவலைப்படப்படாத தங்காய், என்னதான் ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர்கள் மீண்டும் வர போறதில்லை.
தங்கமே போவதில்லை.
ஆனால்
ஆ தங்கமே
உங்க நங்க மதனிமார்கள் இருக்கிறாங்க.
ஆ
நீங்க அரண்மனையை விட்டு வெளிமுகம் வந்ததில்லை, மாளிகையை விட்டுத்தானே அந்த புறத்தை தவிர நீங்க எந்த புறமும் வந்ததில்லை.
வந்ததில்லை வந்ததில்லை.
காணலிலே ஓனதில்லை, கருத்த முகத்தை கண்டதில்லை, வெய்யலிலே ஓனதில்லை, வேர்த்த முகத்தை பார்த்ததில்லை.
ஆ பார்த்ததில்லை.
அப்படி இருக்கும்போது உங்க தனியா எப்படிங்க மணி போக முடியும்?
ஆ வேண்டாங்க.
என்னதான் ஆயிரமே இருந்தாலும் கல்லு நாளும் கடமை புல்லு நாளும் புதுசுன்னு உங்க நங்கமார அழைச்சிட்டு போலாமாங்கன்னு அந்த நங்கமாருடைய மாளிகைக்கு தானதங்காய்.
ஆ ஆமா. ஏய்
அடடா, இன்னைக்கு இட்டாலே முத்தாடு
ஆமா முக்காடு
இனவாடுவான் தெரியாமை, இனவாடுவான் தெரியாமை
இட்டாங்கோ முக்காடு
தங்கோமாருவருகி
வடிவு தெரியாமை வடிவோ தெரியாமையோ.
எப்படி முக்காடுகளிட்டு நங்கமார் மாளிகைக்கு முன்னால வந்து நின்னு, ஐயோ நங்கே, ஐயோ எங்க நங்கே மகனியா,
ஆ ஏய் ஏ அடடா
ஐயோ நீங்க இந்த நாட்டின் பெண்டு, நீங்க இந்த நாட்டின் பெண்டு,
ஐயோ நாத்தீனார் வேண்டுகாலை என்னடா நாத்தீனார் வேண்டுகாலை
நங்கே நீங்க பெரிய நந்தலியால, ஐயோ நீங்க இந்த பேச திருமுகமே பேச திருமுகமே.
நீங்க பேசா திருமுகம் இங்க பேசா திருமுகம்.
ஐயோ நங்கே நீங்க நீங்க இந்த கதவே திறங்கால நீ, நான் உங்களுக்கு இந்த கட்டழகி வந்திருக்கேன், கட்டழகி வந்தேன்.
நாங்க தலை வந்தானுங்கோ நாங்கையெல்லாம் நானுங்க தலை வந்தானுங்கோ.
என தங்காயி முன்னாலே நின்று அழுது விளம்பினார்.
ஆ
அந்த நேரத்திலே நங்க மதனிமார்கள் தானே தச்சங்கிறது தனிக்காட்டு பஞ்சும் கொள்ளங்கிறது புறங்காட்டு பஞ்சையும் கொடுத்து நூத்து புழையுங்க நூறு காலம் வாழுங்கள் தானே வைத்திருந்தார்களே அன்னமார்கள்.
ஆ ஆ
அப்படி இருக்கக்கூடிய நங்க மதனிமார்கள் பார்த்தாங்க, அடியே அக்கா, இவ்வளவு நாளும் இல்லாம இன்னைக்கு யாரோ நங்கே நங்கே நங்கேன்னு வந்து வீட்டுக்கு முன்னால கூப்பிடுறாங்களே, யாரா இருக்கு?
ஆ ஓ ஆ நம்மளாரி வந்து இந்த காட்டுக்குள்ள நங்க நங்கன்னு கூப்பிடுறாங்க.
அதான் கேட்டேன். என்ன அப்புறம் வேற யாரு நம்ம குழந்தையானா? ஏன்னா இவ்வளவு நாளும் இல்லாத குழந்தையாருக்கு இன்னைக்கு என்ன கரத்தனம் கட்டிக்கிட்டு எழுதுது, கண்ணாடி செவரு விட்டுக்கிட்டு எழுதுதுன்னு
அவ அவங்க இடத்துக்கு வராங்க, அவங்க இடத்துக்கு வராங்க. யாரோ நொங்கு விற்கிற சீசன் நொங்கு விற்பாங்க.
அல்லாடி நல்லா கேளு, நங்கே நங்கேன்னு கேட்படுறேன். அது என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை அல்லவா, நம்மளுக்கு அடுத்த கவலை
ஆமாடி. ஆ வா இங்கேயும் சிட்டமாவாம கிடக்குது, வா போய் பார்க்கலாம்.
சரி, கதவை திறந்தா பார்த்தா போதும். என்ன கதவை திறந்து பார்க்கும் பொழுது அப்ப தங்காயி சொல்றான், நங்க மதனிகளா, உங்களை கல்யாணம் செய்த கணவன் என் உடன் பிறந்த அண்ணன் பன்றி போர்னு தானே வண்டி மேல் சண்டை வடதிரட்டி போய் கொம்பு மேல் சண்டை ஓட்டப்பட்டு போய் வீரவள காட்டிலே என் கணவார்கள் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ
வழித்தொடுக்கி போலாவாங்க.
அடி தங்கமே, உம்பரவை அண்ணமார்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டதா? ஒருபோதும் உம்பரவை அண்ணமார்களுக்கு ஆபத்து நேராது. அவினால மற்றவங்களுக்கு ஆபத்து நேர்ந்தாலும் நேரு, அவங்களுக்கு ஒருபோதும் ஆபத்து நேராது.
ஏ ஆபத்து நேர்ந்ததாக நான் அறிகுறிகள் கண்டிருக்கிறேன்.
ஆ
நன்னமைச்ச அடையாளம் எல்லாம் வகை மாறி இருக்கிறது.
ஆ அடியே, நாங்க கங்காணங்க அடிச்சதுண்டு கைக்கு தண்ணி வாக்கில மாலை மட்டும் செய்துண்டு மை மாலை மருதண்ணி வாக்கிலே ஏ நாங்க என்னமோ கொல்லங்கிறது முருங்காட்டு பஞ்சு நச்சங்கிறது தனிக்காட்டு பஞ்சு நூத்து பொழைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வாங்க போலாமாங்க நங்க. சரி.
நீ இருக்கிற அழகு என்ன அந்த என்ன?
ஆமா
நீ பட்டு பீதாம்பரம் நகனப்பு நாணயங்கள் எல்லாம் போட்டுருக்கிற.
ஆமா.
நாங்க கீழே ஒரு துண்டா மேல ஒரு துண்டா இருக்கிறத கிழிச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏ சரி.
நாங்க வந்தா நீ என்ன நல்லா கேட்டா ஆறு கேட்டா என்ன சொல்லுவேன்?
என்ன நங்கையார் ஆறுன்னு சொல்ல முடியும்?
உனக்கு
இவதான் பெரிய நஞ்சம்சாரம், அதுதான் எங்க சின்ன நஞ்சம்சாரம், எங்க நங்கமாருன்னு சொல்லுவேன்.
ஆ உனக்கு வெக்கமா இல்லை?
நங்கையா அண்ணன் பொண்டாட்டி நங்கையான்னு சொல்றதுக்கு என்ன வெக்கம்?
ஏ இதனால் இதுவரையிலும் வாழைக்கு கை கொடுத்து வழிபோக்கானும், தென்னைக்கு கை கொடுத்து தெருப்போக்கானும்.
ஆமா.
புருஷ முகம் பார்த்ததில்லை, முன்னி சுகம் கண்டதில்லை, மன்னன் முகம் பார்த்ததில்லை, மற்ற சுகம் கண்டதில்லை.
சரி. ஆத்தாத்தா.
இன்னைக்கு எங்களை வந்து கூப்பிடுற, நாங்க எப்படி வேறுமலைக்கு வாரது?
ஆஹா.
அப்படியே நான் வாரம்னு வச்சு நீ இருக்கிற அழகு வஸ்தரம் என்ன?
ஏ
நாங்க கீழே ஒரு துண்டு மேல ஒரு துண்டு இந்த மாதிரி நகனப்பு நாணயம் பட்டு பேதாம்பரம் இருந்தா தான் நாங்களும் வருவோம்.
அதே அதே நங்க இவ்வளவுதேனா?
அவ்வளவுதான்.
ஆனால் இதனால் இதுவரையிலும் உங்க அண்ணமார் எங்களைத்தானே நூத்து போல எங்க நூறு கால வாழுங்கன்னு இப்படி தச்சங்கிறது தனிக்காட்டு பஞ்சையும் கொடுத்து கொல்லங்கிறது வருங்காட்டு பஞ்சையும் கொடுத்து என்னை இப்படி சிறையில வச்சாங்க.
ஆ ஆய் ஆஹா
ஆனா இன்னைக்கு வந்து நீ கூப்பிடுற, அப்படி நான் வர வேணும் அப்படின்னா
ஆ ஆ
எப்படி உங்க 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 அண்ணனுக்கு நாங்க நங்கையாகும்?
நாங்க எங்க அண்ணன் வரை கட்டி முனையில வாழது அன்னைக்கு தாலியிட்டால் அந்த மங்களியத்தை எடுத்து நான் தான் உங்க கழுத்தில் கட்டினேன்.
ஐயோ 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 ஐயோ, அடி குழந்தையா, கையால கட்டி இருந்தா பொண்டாட்டின்னு சொல்லலாம்.
அது
கட்டி முறையால் எடுத்துத்தானே மாங்கல்யம் சொன்னார்கள்.
ஆ
கை கொடுத்து கல்யாணம் வச்சா கணம் குறைஞ்சு போகும், விரல் கொடுத்து மாலையிட்டா வீரம் குறைஞ்சு போகுமே. இன்னும் உங்க அண்ணமார்களானுங்க எங்களுக்கு அடடா இன்னைக்கு வாழேக்கு கை கொடுத்து
ஆ ஏய் கை கொடுத்து கை கொடுத்து
அக்கா தங்கு வாடி போக்கார் அடி வாடி போக்கார் அடி
வாழைக்கு கை கொடுத்து
தங்கே மேலணியோ.
வாழி போக்காலம் மாடி வாழி போக்காலம் மாடி
ஐயோ நாங்க தென்னைக்கு கை கொடுத்து
கொடுத்து கை கொடுத்து
காலங்க தேரு போக்காரும் அடி தெரு போக்காரும் அடி
தன்னைக்கு கை கொடுத்து
ஆமங்கை கொடுத்து
நங்காளுங்க தெரு போக்காலம் மாடியா தெரு போக்காலம் மாடியா.
கோழைக்கு கை கொடுத்து வழி போக்காளாம், தென்னைக்கு கை கொடுத்து நாங்க தெருப்போக்காளாகிட்டோம்.
ஆ ஆகட்டும். ஆமா
கை கொடுத்து மாலையிட்டா கணம் குறைஞ்சு போகும், விரல் கொடுத்து மாலையிட்டா வீரம் குறையும்னு போனோம் பண்ண மாறுங்க.
போகும். ஆ
ஏண்டி இன்னைக்கு வந்து நீ கூப்பிடுற? சரி போனது போகட்டு.
ஆ ஆ ஆ
அப்படி நான் வரணும்னா உனக்காட்டையே எனக்கும் கொடுக்கணும்.
வாங்க.
கொத்து சாமி இருக்குது. சின்ன அண்ணன் ஓம்பளை பெரிய அண்ணன் ஓம்பளை அறக்கு தெரு மாளிகையில வேணுங்கிற
சொன்ன அவங்க கிட்ட போனா கத்திக்கிட்டே இருக்கு, அது எங்களுக்கு வேண்டாம்.
இல்லை. பட்டு பீதாம்பரம் நகரப்பு நாணயமெல்லாம் அரண்மனைக்கு போகலாவாங்க.
அப்படியா?
ஆ
மிக்க சந்தோஷம் என்று தங்காயை அழைத்துக் கொண்டு வந்து தங்காருடைய அரக்கத்தரு மாளிகை சாவிய கையில கொடுத்தான்.
ஆ ஆ
என்னுடைய ஆயிரக்கணக்கான பட்டு விதாமரங்கள் எல்லாம் இருக்கிறது, வேணுங்கிறத எடுத்து தானே அலங்காரம் பண்ணுங்க.
இருக்காரு. ஆமா.
அப்ப அரண்மனைக்குள்ளே சென்று அந்த முத்தாயி பவனாயி என்ற நங்கமாரி இருவர் ரெண்டு பேர்களும் அந்த மாளிகைக்குள்ள போய் அவங்க சீர நல்லா சீரை களைச்சு உடுத்தி களைச்சு உடுத்தி தங்கமாக திருநகையே திருநகை மேலனஞ்சு
ஆ சரி. ஆ கலச்சுடுத்தி கலச்சுடுத்தி ஏ சீரனல்லோ சீரகால சுடுத்தி கலச்சுடுத்தி ஏ திருநகையே திருநகைய மேலானிந்தால்
களைச்சு உடுத்தி நங்கமாரே ஓஹோ பட்டணல்லோ வட்டே களைச்சு உடுத்தி களைச்சு உடுத்தி பரிநகையே நங்கமார் மேலனஞ்சி
கலச்சுடுத்தி கலச்சுடுத்தி ஏ பட்டனலோ பட்டங்கால சுடுத்தி கலச்சுடுத்தி ஏ ஒரு நகையை ஒரு நகைய மேலணிந்தால்.
களைச்சு உடுத்தி களைச்சு உடுத்தி இப்படி அலங்காரம் செய்து கொண்டு ஏண்டே ஐயோ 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 அதே நம்மளை ஏந்தே ஆண்டவன் இம்முட்டு அழகா படைச்சானோ,
ஆ ஓ அடி ஏ இத்தனையும் போட்டுன்னா அழகாத்தான் தெரியும். ஆமா அடியே
இம்முட்டு அழகா நம்மளை படைச்சிருக்கிற இல்ல.
மீண்டும் வரதராஜபுரம் சென்னியப்பன் என்று பேர் தாங்க புண்ணியவான்களாக இருந்து அண்ணன் மாறி வாரத்துக்காக வாரி வழங்கிய வனம் சன்மானமான நூறு ரூபாய்.
ம் சரி, நூறு ரூபாய்
வெள்ளம்பட்டி பூவேந்திரன் நித்தியா என்று பெயர் படுத்த புண்ணியவான்களாக இருந்து ஆமா அண்ணன் மாறி வாரியத்துக்காக கருப்பராயங்க கன்னியாத்தா பூசை முன்னிட்டு பெரும் பூசை முன்னிட்டு வாரி வழங்கிய வனம் சன்மானமான நூறு ரூபாய்.
நம்ம ஊருக்கு பக்கம். ம் ஆ ஆ
வயலூர் ஈஸ்வரன் செல்வி அவங்க தானே அன்பு காணிக்கையாக வாரி வழங்கியவனம் கன்னியாத்தா கருப்பராயனை முன்னிட்டு வாரி வழங்கியவனம் சன்மானமான நூறு ரூபா.
ஆ வயலூர் சரி, நூறு ரூபாய்.
நாத்தச்சாலிச்சாலும் எங்க கன்னியாத்தா கருப்பராய வரம் கொடுக்குவார்.
எங்கையே அந்த கதை அப்படி இருக்கு.
ஆ ஓ
ஏண்டே நாம் உன்னை இடத்துக்கு நாம போகணும்.
நீ இடத்துக்கு போ.
ஏய், அவ இருந்தாலும் கூட நம்மளை உதப்பாங்க, அடிப்பாங்க, இங்க எங்கடி வந்தேன்னு கேட்பாங்க.
ஆ ஆமா.
அவையிலே மாண்டு மடிச்சிட்டாங்க.
ஆ
இனி யாரு நாம தான் அதுக்கு ராஜாவும் நாமதான், மந்திரி நாமதான்.
நாமத
இத்தனை சொத்து இருந்து சுகம் இருந்து நாம் உன் இடத்துக்கு போகணும், வர முடியாதுன்னு சொன்னா போதே
ஆ அடி இதுவரையிலும் ஆ அவங்க தான் சொல்லணும். கதவை சாத்தி முட்டு கொடுக்குற கைய.
அவ்வளவுதான் அப்படின்னு நங்கமாரி இருவர் ரெண்டு பேரும் ஆடை ஆபரணங்கள் அணிந்து அலங்காரம் செய்து கொண்டு சாட்டிக்கு அளவடைச்சு ஆள் போட்டு மன்னரஞ்சார், இருட்டிக்கு அளவடைச்சார், ஈரமண் போட்டு அரைஞ்சார்.
ஆ ஆ ஆஹ ஓட்ட அரைஞ்சு.
அப்படி வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டாங்க.
ஆமா.
சிறிது நேரம் தங்காய் நின்று பார்த்தா வருவா வருவான்னு கூப்பிட்டு பார்த்தா ஏன்னு பேசல.
வருவான். பேசலை.
பார்த்து விட்டு தங்க மகனிகளா, உங்க அண்ணன் வேணுமனா நீ போ, நாங்க வர முடியாது அப்படின்னாங்க.
ஏய். ஆ. போ. ஆமா.
அது கேட்ட தங்காய், என் தாயார் வெள்ள கைலாசம் பொன்னாம்பலத்திலே உபேரி இருபத்தி ஓரு ஆண்டுகள் பார தவம் புரிந்து மண்ணுக்கு ரெண்டான் மனையாள பெண்ணோர்வி என்று மூணு மக்களுக்கு வரவாங்கியது உண்மையானால், நான் இந்த காராளன் பத்தினி கற்புடைய மங்கையாக நான் இருக்கிறது உண்மையானால், இந்த வட்டோர கோட்டையத்தை நீந்தானே இந்த பத்தி ஏறிட்டுன்னு வாக்களித்தான்.
ஏய். ஏய். புரிந்து. உண்மையானா? ஏய். உண்மையானா? ஏய். தங்காய்.
நரக்கையிலே அக்கறை சென்றோடு பிறந்தவள் அக்கறை சென்றை அள்ளி இறக்கின்ற பொழுது அரமண மாளிகை அத்தனையும் தான் அப்படியே பத்தி எரிஞ்சது.
ஆ. ஆ. ஆமா.
இந்த அரமனை எல்லாம் பத்தி எரிகிற போது தங்காய் முன்னே நின்று பார்த்து, ஐயோ அண்ணா, நான் இந்த வளநாட்டு சீமையில் இதனால் இது வருகிறேன்.
ஆ. ஆ. அண்ணா. ஆ.
அண்ணா, நான் நினைக்கின்றார்
அடடா.
ஐயோ எனக்கு என் போராவி அண்ணனுக்கு, என் போராவி அண்ணனுக்கு
இன்னைக்கு எம்பொரவி அண்ணருக்கு, எம்பொரவி அண்ணருக்கு
நான் நினைக்காவத்தில் இருந்தேன், அவத்தில் என்று இருந்தேன்.
அன்னைக்கு ஆபத்து இல்லை என்று நான் இறந்தேன் பொறவி, நான் இறந்தேன் தங்காயி.
இவ்வளவு காலத்துக்கு பிற்பாடு எனக்கு இந்த அரண்மனை வரி ஐக்கி
ஆ. ஆ.
அடடா, எனக்கு என் போராவி அண்ணனுக்கு, என் போராவி அண்ணனுக்கு
அடா, இன்னைக்கு எம்பொரவி அண்ணருக்கு, எம்பொரவி அண்ணருக்கு
ஐயோ எனக்கு அழுவு வந்து நேர்ந்ததென்னோ, அழிவு வந்து நேர்ந்ததென்னோ.
இன்னைக்கு அழும்பு வந்து நந்ததன்னோ, அழும்பு வந்து நந்ததன்னோ.
ஐயோ நான் இந்த கொட்டார தொட்டிக்கு சேடிகளா, நானே இந்த குமரசங்கனுக்கு குமாரசங்கனுக்கு
ஆ. அண்ணா குமார சங்கு அண்ணருக்கு, குமார சங்கு அண்ணருக்கு
இவ்வளவு காலமும் ஒரு கூறாவு இல்லை என்று இருந்தே, கூறாவு இல்லை என்று இருந்தே.
உறவு இல்லை எண்ணிருந்தே, உறவு இல்லை எண்ணிருந்தே.
ஐயோ எனக்கு இந்த கொட்டார தொட்டிக்கு என் போராவி குமாரசங்கனுக்கு குமாரசங்கனுக்கு
எங்க குமார சங்கு அண்ணருக்கு, குமார சங்கு அண்ணருக்கு
ஐயோ இனி இந்த கூறாவு வந்து நேர்ந்ததென்னோ, கூறாவு வந்து நேர்ந்ததென்னோ.
அன்னைக்கு உறவு வந்து உறவு வந்து வந்ததென்னோ.
என்று அழுது புலம்பி விட்டு அரண்மனையெல்லாம் பற்றி எரிகிற போது நங்கமார்கள் அரண்மனைக்குள்ள இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும்போது என்னதே ஆயிரமே இருந்தாலும் அனஞ்சம்சாரம் அல்லவா, நாம் ஒரு காரான வம்சம்.
ஆ ஆமா. ஆ
அவைய வெந்து வெண்சாம்பலாக ஆகும் போதும் கூட எங்க அண்ணமார் கட்டணம் மங்கிலியா வேகாம இருக்கோம்.
ஆ
எங்க அண்ணன் நங்கையால் அண்ணனுக்கு விரிக்கக்கூடிய ரங்கமா இருக்கு இந்த முந்தானை சிறகு வேகாம இருக்கும் அப்படின்னு தங்கால் வாக்களித்தார்.
இருக்கணும் இருக்கணும் இருக்க வேண்டும். ஆ ஆமா.
அதே விரகாரம் எம்பெருமாம் ஆயவனுடைய அருளாலே பஞ்ச மலையானது வந்து ஒளிஞ்சது.
ஏய் ஆமா.
பஞ்ச மலை ஒளிந்து அக்கினி இல்லாம அவியும் போது அன்னமார் கட்டின மங்கிலியின் அங்கமாருக்கு வேகலை.
ஏய் வேகலை
அந்த அன்னமாருக்கு விரிக்கக்கூடிய நங்கமார் முந்தானி சிறகு வேகலை.
வேகலை.
அரண்மனைக்குள் போய் பார்க்கும் போது
ஏய்
அந்த முந்தானி சிறகை எடுத்து நங்கமாருடைய அஸ்திகளை எடுத்து மடிந்து கொண்டு முடிந்து கொண்டார்.
ஆ முடிஞ்சு கொண்டு
அன்னமார் கட்டின மாங்கலியத்தை எடுத்து மடியிலே கட்டிக்கொண்டு எங்க தங்கம் தனிமையில் யானவள் அரண்மனையை விட்டு புறப்பட்டு அண்ணா அண்ணா என்று சொல்லி அழுது கொண்டு
கட்டி கொண்டு ஏய் ஏய் வாராளே.
விநாயகர் கோயில் சங்குகுளத்து வரையிலும் வந்தாங்க. அணிப்பெண்டுகள் பணிப்பெண்டுகள் எல்லாம் அப்ப பார்த்துட்டு சொன்னாங்க, அடி பெண்டுகளா, இவ்வளவு நாள் எனக்கு நீங்க துணை பெண்களாக இருந்தீங்க.
ஆமா. ஆ அம்மணி. ஆ
ஆனால் அந்த அண்ணமார்கள் மாண்டதை தேடி போய் அண்ணமார்கள் ஒரு சமயம் எங்க வீரமலக்காட்டுல மாண்டு இருந்தா அதே இடத்துல நாக்கப்பணிக்கு நான் நல்லுய மாய்த்துக் கொள்வேன் அடி சொல்லி செடிகளா.
ஆ ஆ
அப்படி நானும் மாண்டா நீங்க அனாதிய போயிருவீங்க.
அம்மணி
இவ்வளவு காலம் என்கிட்ட இருந்ததுக்கு நான் என்ன தேடி கொடுக்க முடியும்?
வீரமலை என்று
பூரா வெந்து வெஞ்சாமல் ஆகிவிட்டது.
ஆ
அதனால இப்ப இருக்கக்கூடியதை எங்க அண்ணமார் கிட்ட மங்கலியம் மட்டும்தான் இருக்கு.
ஆ
இந்த மங்கலியத்தை கொண்டு போய் வச்சு வருஷத்துக்கு ஒரு முறை இதை ஒரு மாங்கலிய நோம்பியாகவும் அண்ணமார்கள் மாண்டதுக்காக ஒரு பொடாக்கரியாகவும் இதை காலால குளத்திலே வச்சு கும்பிட்டு வந்ததும் ஆனால் உங்க குடிகள் மென்மேலும் வளரும் என்று வாக்களித்து விட்டு அந்த மாங்கலியத்தை கொடுத்துட்டு நான் அண்ணமார் உயிரோடு இருந்து திரும்பி வந்தா மீண்டும் உங்களை வந்து கூப்பிடுறேன், அப்படி மாண்டிருந்தா நானும் அங்கேயே மாண்டு விடுவேன் என்று வாக்களித்து விட்டு எங்க வங்காய் அந்த காட்டுக்கரையில கொண்டு வந்து அஸ்திலியெல்லாம் விட்டு விட்டு அங்கிருந்து புறப்பட்டு தானது அண்ணன் தனிமையிலானது அந்த வேகாதவை இருவெந்தரிஞ்ச காணலில அல்லுபடி துள்ளுபடி அக்கினியாக காந்தும் பொடியிலே அப்ப என்ன வீதம் தேடி வாராள நேரம்
ஆ ஒரு முறை ஆ ஆ ஆ வளர் ஏய் ஆ ஆ கூப்படை கழுத்து விட்டு ஏய் ஆ ஏய் ஆ ஏய் வேளையிலே
அண்ணா நான் உங்களை எங்கே எங்கே தேடுவானோ தேடுவானோ
ஆ இங்கோராவி அண்ணார்களே தேடுவனா தேடுவனோ
ஐயோ நான் என் போரவியே என் போரவி அண்ணர்களே
அண்ணா எங்க என்ன எங்க தேடுவானோ தேடுவானோ
அண்ணா நான் தேடுவேனோ நான் தேடுவேனோ.
நான் எம்புறவியே உம்புறவி அண்ணார்களே அண்ணார்களே.
அண்ணா எனக்கு கல்லு ஓடி ஓடி வனத்தலாக்கி நீ காந்து அண்ணா காந்தும் போடியிலேயே கட்டழகி எனக்கு வெச்செடியால் ஒரு ஓந்தல் இப்ப சிக்குப்பட்டு நிக்கிறண்ணா வாழால் ஒரு ஓந்தோ வம்புவட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நிக்கிதம்மா.
இதிலே வனங்களை எல்லாம் கடந்து பரந்தாடி வள நாட்டிலே இருந்து இருந்து இங்கூரு ரங்காபுரம் இருந்தும் பரந்தாடி என்று பரந்தாடி வழியாக வந்து கொண்டிருந்தார்.
ஆய் ஆ பறந்தாய். ஆமா.
அப்படி அந்த பரந்தாடி என்ற இடம் வருகின்ற பொழுது எங்க தங்கந்தனிமையானவருக்கு திக்கு திசை தெரியல, தெற்கேது வடக்கேது எங்க போறதுன்னு தெரியாம அந்த இடத்துல தங்காயிதானே.
அது ஆஹ சரி. ஆ ஐ அண்ணா
ஐயோ எம்பொருவை அண்ணா, நான் எங்க எங்க வரட்டு அண்ணா அம்மா நல்லோ மாண்டோக மாறியே காலமாரியே
ஆஹ அண்ணா களமாறிவே களம் அறிவே.
அண்ணா நீங்கோ மாண்டிருக்கு மாண்டிருக்கு தாவரியே தாவரியே
அண்ணா மாண்டனல்லோ மாண்டகாலம் அறிவே களம் அறிவே.
அண்ணா நான் களமறியே களமறியே.
இங்கோ மாண்டுக்கு மாண்டுக்கு தவறிவே தவறிவே.
என்ன செய்வேன் அண்ணா, திக்கு திசை தெரியலீங்களே பொருவை அண்ணா.
ஆஹா அண்ணா
வாரபோது ஆனவட சேனைகளோடு பல்லாக்கு பரிவட்டங்களோடு வந்தீங்களே அண்ணா.
ஆ அண்ணா
இந்த வனத்துல நான் வரும்போது ஐயோ சின்னண்ணா அண்ணா எனக்கு பல்லாக்கு பல்லாக்கு போனாலோ என்ன போனாலும்
ஆ ஆ எம்போராவி அண்ணாகளே போனதாடோ போனதாடோ.
அண்ணன் எனக்கு அப்பாவே நல்லா பாரவே தெரியலையே என்ன தெரியலையே
அண்ணா பல்லாக்கு பல்லாக்கு போனதாடோ போனதாடோ.
அண்ணன் எனக்கு போனாலோ போனாலும்.
அண்ணா பாதை நல்லோ பாதை தெரியலையே தெரியலையே.
ஐயோ அண்ணா எனக்கு இந்த தண்டிகை போனாலோ இந்த வீரமக்காட்டிலே நாணங்கள்
ஆ ஆ தெரியலையே.
அண்ணா வெறியண்ணா, எனக்கு இங்கத்துக்கும் தெரியலையே.
ஆஹா. ஆ.
அண்ணா நீங்கத்துக்கும் மாறி ஆட்டுங்க அதுக்கு வா.
தெரியாட்டுங்கோ.
எனக்கு பல தெரியலையே, எங்கோர வீசுன அண்ணா வாதை நல்லோ
ஆ. காட்டுங்கம்மா.
என்று அழுதாள் தங்காய்.
ஆமா.
அந்த நேரத்திலே எழுமேல் எழுந்திருக்கும் பெருமா மாயவன் கையை காட்டி காட்சியளித்தார்.
ஆய். ஆய்.
பட்சி பறவைகள் எல்லாம் தங்காளுக்கு நிழலாக பறந்து கொண்டு வருகிறது.
ஆமாங்க. ஆமா.
அந்த பரந்த அடியிலே இருந்து தாய் பெரிய காண்டியம்மன் அமர்ந்திருக்கும் அந்த தபாசனை வழியாக எங்க தங்காய்க்குத்தானே அடடா நாகையெல்லாம் நாகை அந்த அடங்கோட்டு அடங்கோட்டும்
ஏய். ஆ. ஆ. அடங்கோட்டு அடங்கோட்டு
நண்பம்பு நண்பம்பு முன்போருக்கு முன்போருக்கு
இங்கே நாகநல்லோ நாகந்தாடங்கோட்டு தடங்கோட்டு
தடங்கூட்டு அடங்கூட்டும்
தங்கத்துக்கு நல்பாம்பு நல்பாம்பு முள் பொறுக்கு முள் பொறுக்கு.
அந்த அடங்கூட்டு தங்காளுக்கு வில்லனே முன்போருக்கு காடே எல்லங்கள் போருக்கு அம்மா அம்மா கவுதாரி
ஆ. ஆ. முள் பொறுக்கு.
அண்ணா அண்ணா என்று அழுது கொண்டு வந்தார் அந்த பரந்தாடி வழியாக மேல்.
ஆமா.
அப்படி வரும்போது தாய் பெரிய காண்டி அம்மன் அறுபதடி கம்பத்திலே அரும் தவம் செய்து கொண்டிருந்தவள் யாரோ ஒரு மானிட சென்மம் அண்ணா அண்ணா என்று அழுது கொண்டு வருகிறாளே, நம்மளுடைய தவசை கலைப்பதற்காக வருவா போல இருக்கு.
ஏய். ஆ. ஆ. வருகிறேன். வருவா போல் இருக்குது.
அதனால யாராக இருந்தாலும் சரி உடனே போய் அழைத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆறு கன்னிமார்களை அனுப்பினார்.
ஆ. ஆ. ஆ.